அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில நம்ம பார்க்க போறது நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம், அதற்கான அறிகுறிகள் என்னன்னு பார்க்கலாம்.
புதுசா நம்ம சேனலோட வீடியோ பாக்குறவங்க தயவு செஞ்சு கடைசியில மட்டும் பார்க்க மறக்காதீங்க. கண்டிப்பா அது உபயோகமா இருக்கும்.
பொதுவா வந்து பாத்தீங்கன்னா நேர்மறை மற்றும் எதிர்மறை சக்திகள், அதாவது எண்ணங்கள்னு சொல்லுவாங்க. இது நம்மளை சுத்திட்டே தான் இருக்கும். இதை பாசிட்டிவ் நெகட்டிவ் எனர்ஜின்னு சொல்லுவாங்க. நம்மளை சுத்தி பாசிட்டிவ் எனர்ஜி அதிகமா இருந்தா நமக்கு எல்லாமே நல்லதா இருக்கும், இதை நல்ல சக்தினும். நெகட்டிவ் எனர்ஜி அதிகமா இருந்தா நமக்கு எல்லாமே கெடுதல் அமையும், இதை வந்து கெட்ட சக்தின்னு சொல்லுவாங்க. நார்மலா வந்து பாத்தீங்கன்னா நம்மளை சுத்தி கெட்ட சக்திகள் இருந்தா நம்ம ரொம்ப சோர்வா காணப்படுவோம். நம்ம எதை செஞ்சாலுமே அதுல வெற்றி பெற மாட்டோம். நம்மளை சுற்றி இருக்கிற யாரை பார்த்தாலும் நமக்கு கோபம் வர மாதிரி இருக்கும். எல்லாத்துலயுமே நம்ம தோத்துட்டே தான் இருப்போம். இதுவே நமக்கு ஒரு மிக பெரிய அறிகுறியா கூட நம்ம பார்க்கலாம். இதுவே பாசிட்டிவ் எனர்ஜி நமக்கு இருந்தா எல்லாமே நல்லதா நடக்கும். பாசிட்டிவ் எனர்ஜி கோவில்ல ஏன் அதிகமா இருக்குன்னு பாத்தீங்கன்னா, கோவில்ல இருக்கக்கூடிய காந்த சக்தி அதிகமா இருக்கும். தெய்வத்துக்கு அவங்க உச்சரிக்கக்கூடிய மந்திரங்கள்னால அங்க பாசிட்டிவ் எனர்ஜி அதிகமா இருக்கும். மற்றும் கோவில்கள்ல வந்து பாத்தீங்கன்னா செப்பு தகடு பதிச்சிருப்பாங்க, இதனாலையும் பாசிட்டிவ் எனர்ஜி அதிகமா இருக்கும். அதனாலதான் நம்ம மனம் சங்கடமா இருக்கிற எல்லா நேரங்களுமே கோவிலுக்கு போயிட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க. இப்ப நம்ம கெட்ட சக்தி எல்லாம் எதை எதை வச்சுலாம் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, முதல்ல கெட்ட சக்தி நம்மள இருக்கு அப்படின்னா நம்மளோட பொருளாதார நிலை கொஞ்சம் பாதிப்படைய ஆரம்பிக்கும். பண வரவுகள் தடங்கள் ஏற்பட்டுட்டே இருக்கும். நமக்கு வர வேண்டிய பணங்கள் வராம போகும். நம்மளை சுற்றி தொந்தரவுகள் இருந்துட்டே இருக்கும். இது கூட உங்களுக்கு கெட்ட சக்தி உங்களை சுத்தி இருக்குன்னு ஒரு அறிகுறி. அடுத்தது, எப்பொழுதுமே கையில எதுவுமே இல்லாத ஒரு நிலை உங்களுக்கு இருக்கும். நம் எப்ப பார்த்தாலும் சோர்ந்து இருக்கிற மாதிரி ஒரு நிலை காணப்படும். எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா வாழ்க்கை மேலும் கீழுமா போயிட்டே இருக்குமே தவிர ஒரு நிம்மதியான வாழ்க்கை இருக்காது. அடுத்தது, நம்மளோட வாழ்க்கையில ஒரு நிம்மதியான வாழ்க்கை இல்லாம வேலையில கவனம் செலுத்த முடியாம வேலையில பிரச்சனைகள் வந்துட்டே இருக்கும். எப்ப பாரு ஏதாவது ஒரு தப்புகள் நடந்துட்டே இருக்கும். நம்ம வாழ்க்கையை ஒரு தவறான வழியில போற மாதிரியான ஒரு உணர்வு நமக்கு வந்துட்டே இருக்கும். நம்மளை சுத்தி கெட்ட சக்திகள் இருக்கிறதுக்கு இது மிகப்பெரிய அறிகுறியா இருக்கும். அடுத்தது, நம்ம உடம்புல அடிக்கடி நமக்கு நோய்கள் வந்துட்டே இருக்குமே. அதுலயும் தொற்று நோய்கள் அதிகமா வந்துட்டு இருக்கும். சாதாரணமான இருக்கிற நிலைமையில கூட நமக்கு இந்த மாதிரி தொற்று நோய்கள் வரும். எப்ப பார்த்தாலும் சளி பிடிச்சிட்டு இருக்கலாம், காய்ச்சல் வர மாதிரி இருக்கலாம், உடம்பு ரொம்ப சோர்வா காணப்படலாம். இதுவும் நம்மளை சுத்தி நெகட்டிவ் எனர்ஜி இருக்கிறதுக்கான ஒரு காரணங்கள் தான். அடுத்தது, தேவையில்லாம நம்ம பேசக்கூடிய வார்த்தைகளை நமக்கு விருப்பமானவங்க, நம்ம மேல அன்பு கொண்டவங்களே அதை தப்பா எடுத்துக்கிட்டு அதை ஒரு பெரிய விஷயமா எடுத்து நம்ம மனசை ரொம்ப புண்படியா அவங்க பேசுவாங்க. இதனால தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். இதுவும் ஒரு காரணம். அடுத்து, நம்ம தூங்கும் போது நல்ல தூக்கம் நமக்கு வராது. அதாவது முழுமையான ஒரு நிம்மதியான தூக்கம் இருக்காது. இரவுல அடிக்கடி கண் விழிக்க நேர்ந்து வரும். நிறைய கெட்ட கெட்ட கனவுகள் வரும். வாழ்க்கையே சூன்யமாயிட்டது போல ஒரு உணர்வு இருக்கும். வாழ்க்கை வாழ்றதே ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஆழ்ந்த உறக்கமே நமக்கு இருக்காது. நம்ம மனசு எதையோ ஒண்ணு சொல்லிட்டே இருக்கும். ஏதோ நம்மளை எச்சரிக்கை தூண்டிட்டே இருக்கும். ஏதோ ஒண்ணு தப்பா நடக்க போதா நம்ம ஆழ்மனம் நமக்கு சொல்லிட்டே தான் இருக்கும். அடுத்தது, நம்ம நிறைய விஷயங்கள் மறந்து மறந்து போவோம். அதாவது சாவி எடுக்கிறதுக்கு, பணத்தை எங்கேயாவது மிஸ் பண்றது, பர்ஸை விடுறது, இல்ல நமக்கு தேவையான முக்கியமான விஷயங்கள் மறந்துட்டு போயிட்டு இருக்கிறது. இப்படி நடந்தாலும் கெட்ட சக்திகள் இருக்கிறது வந்துட்டே இருக்கும். இதுக்கு நம்ம தீர்வு அப்படின்னு நம்ம பார்த்துட்டா முதல்ல நம்மளோட மனதை நம்ம சுத்தப்படுத்தும். முடிஞ்ச அளவுக்கு கடல்ல குளிங்க. கடல்ல குளிக்காதவங்க தண்ணியில குளிக்கும் போது ஒரு கைப்பிடி அளவு உப்பு போட்டு அந்த தண்ணி குளிங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல இருந்து வெளியே கிளம்பும்போது ஒரு டம்ளர்ல தண்ணி ஊத்தி அதுல வந்து பாத்தீங்கன்னா மஞ்சளும் மற்றும் உப்பு கலந்து அதை உங்க மேல தெளிச்சுட்டு போங்க. இது போல பண்ண பண்ண நெகட்டிவ் எனர்ஜி கம்மியாகும். ஆல்ரெடி வீட்டுல இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி எப்படி போக்குறதுன்னு சொல்லி நாங்க வீடியோ கொடுத்துருக்கோம், அதை பாருங்க. இதெல்லாம் பண்ணிட்டு வரும்போது இதுல இருந்த பிரச்சனைகள் உங்களுக்கு விரைவா நீங்கிற மாதிரி இருக்கும்.
புதிதா நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தாலும் சரி, ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்களா இருந்தாலும் உங்கள ஒருத்தரை வாரத்துக்கு ஒரு தடவை தேர்ந்தெடுத்து அவருக்கு உங்களுக்கு விருப்பமான பிடித்த கிஃப்ட் கொடுக்கலாம் நாங்க முடிவு பண்ணியிருக்கோம். அதோட மதிப்பு ஒரு ஆயிரம் ரூபாய் ரேஞ்சில் இருக்கிற மாதிரி ஆரம்பத்துல. இதுக்கு நீங்க பண்ண வேண்டியது ரொம்ப சுலபமானது. நம்மளுடைய Sattaimuni Nathar மற்றும் தமிழ் சேனல் மறக்காம ரெண்டுத்துக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்களோட வீடியோஸ் பாருங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, வீடியோ பிடிக்கலையா டிஸ்லைக் பண்ணுங்க. உங்க மனசுல என்ன தோணுதோ அதை அப்படியே கீழே கமெண்டா கொடுங்க. கமெண்ட்ல உங்களுடைய மெயில் ஐடியும் சேர்த்து கொடுங்க. ஞாயிற்றுக்கிழமையில இருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் வரக்கூடிய கமெண்டை நாங்க ரீட் பண்ணிட்டு அதுல யாரு யூனிக்கான கமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்களோ அவங்கள ஒருத்தரை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு நாங்க சனிக்கிழமை அவங்களுடைய கிஃப்ட் நாங்க அனௌன்ஸ் பண்ணிடுவோம். இது போல வாரத்துக்கு ஒரு தடவை நாங்க தேர்ந்தெடுக்கிற மாதிரி இருக்கும். நன்றி, வணக்கம்.